அதுக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் நீதிபதி நான் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்டுக்கிறோம். ஆனால் சாதி பிரச்சனைன்றது வரவே இல்லை. இது வரைக்கும் சாதி பிரச்சனையும் வரல. அவன் எங்கள் வீட்டுக்கு வருவேன், ஆதி வா, மருது வா, அண்ணே வா, எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. என்னைட்டுமே வந்து கேட்பேன், அம்மா எங்கம்மா ஆதி எங்கன்னு வந்து கேட்பேன். இங்கிட்டு போயிட்டாங்கடான்னு சொல்லுவேன். பைக்கில் போவாங்க வருவாங்க, சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து தண்ணி அடிப்பாங்க, சரக்கு அடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இது வரைக்கும் தாயா பிள்ளையா தான் இருந்திருக்கும், எந்த பிரச்சனையுமே வர.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற அந்த மானாமதுரை பக்கத்தில் இருக்க அந்த மேலாப்பிடாவூர் அப்படிங்கிற அந்த கிராமத்தில் நடந்த சம்பவம் தான். அதை வந்து மீடியாக்கள் எப்படி ப்ரொமோட் பண்ணுறாங்க பாருங்கள். காவல்துறையே சொல்லியிருக்காங்க வந்து அது வந்து இரண்டு நபர்கள், இரண்டு இளைஞர்களுக்கு இடையே நடந்த ஒரு வாக்குவாதம் முற்றி போய் ஒரு மது போதையால் ஏற்பட்ட ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அவர் வந்து ஏதோ தவறான வார்த்தையை பேசியிருக்காரு, கோவப்பட்டு ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு செயல் தான். அதாவது வந்து ஒரு ஆயுதம் எடுக்கிறது அப்படிங்கிறது, ஒரு அருவா எடுத்து ஒருத்தரோட கையை வெட்டுறது, அதுக்கப்புறம் அடிக்கிறது, மொத்தம் அடிதடி சண்டை, இதுவே வந்து ஒரு ரொம்ப தவறான ஒரு விஷயம்தான். ஆனால் இதுக்கு வந்து காரணமாக அங்கே சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த யூடியூப் சேனல்ஸில் சிலர் உட்காந்துட்டு என்ன தகவல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே கேட்குறதில்ல. டேரெக்டாக எடுத்தோடனே இது வந்து ஜாதி பிரச்சனை, ஜாதிய மோதல் அப்படின்னு வந்து உருட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது புல்லட்டு எடுத்துகிட்டு போனதுனால பண்ணிட்டாம்னா, அந்த ஊரில் அந்த பையன் புல்லட்டே கிட்டத்தட்ட 2 வருஷமாக வச்சுட்டு இருக்காப்புல. எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரியா நடந்துகிட்ருக்கு. புல்லட் எல்லோரும் தான் ஓட்டுறாங்க, புல்லட் ஓட்டுறவங்களும் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்களா? இது வந்து ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இரண்டு சமூகமுமே அங்கே இருக்கக்கூடிய எல்லா சமூகங்களே ஒற்றுமையாக ஒரு அண்ணன் தம்பி, பெரியப்பா சித்தப்பா அந்த ரேஞ்சில் அவங்க வந்து உறவு முறை சொல்லி அழைக்கக்கூடிய வழக்கம் கொண்ட ஒரு ஊர். ஒரே சமூகத்துக்குள்ளே கிடையாது, மாற்று சமூகங்கள் அனைத்து சமூகங்களுமே ஒரு உறவு முறை சொல்லி வாழக்கூடிய ஒரு ஊராக இருந்திருக்கு அந்த ஊர். அந்த ஊரில் 2 இளைஞர்கள் மோதிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்த ஊரையும் பிரித்து விடுற அளவுக்கு இவங்க வந்து என்னென்னா, இது வந்து ஜாதிய மோதல், இது ஜாதிய ஒரு ஏற்றத்தாழ்வு. சில யூடியூப் சேனல்ஸ்லாம் இருக்காங்க, இந்த நாம் தமிழர் சீமானுடைய தம்பிகள். அந்த யூடியூப் சேனலில் என்ன பேசுகிறாங்க தெரியுமா? வட இந்தியாவில் ஒரு தலித் சமூகத்து இளைஞர்கள் குதிரை வாங்கி ஓட்டினாங்களாம். அந்த குதிரையும் கொன்று அந்த இளைஞரையும் வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த சம்பவத்தை எடுத்துக்கொண்டு வந்து இந்த சம்பவத்தை கூட கனெக்ட் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ இவங்களுக்கு எவ்வளோ பெரிய மனசில் வன்மம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இதே பிரச்சனை தான், இதே பிரச்சனை இப்போ வந்து அந்த சமூகத்தை சேர்ந்த 2 சமூகம் வேறு வேறு சமூகம் அந்த அப்படியே அப்படி உல்ட்டாவாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும் பாருங்கள். இப்போ அந்த பாதிக்கப்பட்ட மாணவன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவனாக இருந்து அந்த சம்பவம் செஞ்ச அந்த பையன் வந்து ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த, பட்டியல் சமூகத்தை சேர்ந்த சமூக பையனாக இருந்தான் அப்படின்னா இந்த சம்பவத்தை யாருமே எடுத்து பேச மாட்டாங்க. நம்ம பேசுங்க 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 யாருமே பேச மாட்டேங்க அப்படின்னு சொன்னாலுமே காது கொடுத்து வாங்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து பாதிக்கப்பட்ட ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன் இருந்தான் அப்படின்னா உடனே பிசிஆர் போடணும், உடனே அது வந்து மிகப்பெரிய இஷ்யூ ஆகணும் அப்படின்னு உடனே ஆன் the ஸ்பாட்லேயே வந்து யூடியூப்பில் வந்து பேசுகிறது, நியூஸ் போடுறது, உடனே ஸ்பாட்லேயே பண்ணுறாங்க.
என்ன ஏதுன்னே விசாரிக்கிறது கிடையாது, உடனே வந்து பேசுகிறது. அந்த ஊர் மக்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே சமூக நல்லிணக்கத்தோட இரண்டு சமுதாயமும் ஒற்றுமையாக தான் இருந்திருக்காங்க. ஒரு சின்ன பசங்க வந்து ஒரு சின்ன சம்பவம் ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஊரோட ஒற்றுமையே கெடுத்து விடுறதா? தமிழ் சமூகம் ஒட்டுமொத்த சமூகமுமே இப்படி தான் அப்படி இப்படின்னு பேசுகிறதா? இது எத்தனை இடங்களில் வந்து பாதிக்கப்பட்ட இடத்துல அந்த தேவர் சமூகங்கள் இருந்திருக்கு. அந்த நேரத்தில் யாராவது வந்து பேசியிருக்கீங்களா? அதெல்லாம் இப்போ ஜாதி பிரச்சனை கிடையாதா? அப்போ இது வேண்டுமென்றே திட்டமிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வரீங்க. திட்டமிட்டு. அதற்கு காரணம் என்னென்னா, ஒரு பிரச்சனை ஒரு வாய்ப்பு கிடச்சிட்டு அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அந்த சமூகத்தை அப்படியே அமைக்கிடணும், அந்த ஊரில் அந்த சமுதாயத்தையே வந்து டோட்டலாக வந்து அழிச்சிடணும். இந்த ஒரு பிசிஆர் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வச்சுக்கிட்டு இந்த சமூகத்தை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, ரெண்டு இளைஞர்கள் மோதிட்டாங்க, தனிப்பட்ட விரோதத்தில் மோதிக்கிட்டாங்க அப்படின்னா அதில் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா உடனே பிசிஆரை போட்டு அவனை வந்து அப்படியே அமைக்கிடணும், இனிமேல் நீ என்ன பண்ண பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இரண்டு சமூகத்துக்கு இடையிலான ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஊரில் ஒரு சின்ன பசங்க ஒரு இளைஞர்கள் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள சத்தம் போட்டு அவங்களுக்கு என்ன தண்டனை, சட்டப்படி என்ன தண்டனை வாங்கணுமோ அதை வாங்கி கொடுக்கணும். அதை விட்டு அதை வந்து ஜாதி பிரச்சனையாக வந்து ப்ரொமோட் பண்ணுறது. இந்த நாம் தமிழர் கட்சியோட சார்ந்த யூடியூபர்ஸ்லாம் என்ன பேசுகிறாங்க தெரியுமா? உடனே மருதுபாண்டியர் இழுத்துறது, வேலு நாச்சியார் இழுத்துறது. ஏய் எங்கள் வேலு நாச்சியார் மருதுபாண்டியர்லாம் இப்படியா இருந்தாங்க, அவங்க அவங்க முப்பாத்தன் அவங்க அப்பத்தா எல்லாரும் இழுத்து பேசுறது. அப்போ இதெல்லாம் எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஜாதிய வன்மம். அந்த ஊரில் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க.
எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. என்னைட்டுமே வந்து கேட்பேன், அம்மா எங்கம்மா ஆதி எங்கன்னு வந்து கேட்பேன். இங்கிட்டு போயிட்டாங்கடான்னு சொல்லுவேன். பைக்கில் போவாங்க வருவாங்க, சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து தண்ணி அடிப்பாங்க, சரக்கு அடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இது வரைக்கும் தாயா பிள்ளையா தான் இருந்திருக்கும், எந்த பிரச்சனையுமே வராது. அவங்கள வந்து நாங்கள் சாக்கடையாக பார்க்கல, தாயா பிள்ளையா தான் பார்ப்போம். அவங்க முறை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அதுலேயும் நாங்கள் கேட்டுக்குருவோம். சாதி பிரச்சனையை போட்டிங்கன்னா நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், தாயா பிள்ளையா ஒற்றுமையாக இருக்கிறோம். எந்த கோயில் விஷயமா இருந்தாலும் அவங்க இல்லாமல் இந்த ஊரில் நடத்த மாட்டாங்க எங்கள் கிராமத்துக்காரவங்க. அப்படி இருக்கிற ஊர் எப்படி சாதி
பார்த்தீங்களா, அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் மாமா மச்சான் பெரியப்பா சித்தப்பா அண்ணன் தம்பி நாங்கள் பழகணும், ஊரில் ஜாதி பிரச்சனையே இது வரைக்கும் கிடையாது, எல்லா ஃபங்க்ஷனுக்குமே அவங்க வருவாங்க போவாங்க, எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு வரைக்கும் போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு ஊரில் ரெண்டு பசங்க வந்து சண்டை போட்டு தப்பு நடந்துட்டு ஒரு குடி போதையில் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு குடி தான் காரணம், போதை தான் காரணம், வேலைவாய்ப்பின்மை தான் காரணம். வேலைக்கு போயிருந்தாங்க இந்த மாதிரி பிரச்சனை நடக்குமா? ஸோ அதை வந்து பேசுகிறதுக்கு இல்லாமல் உடனே எங்கள் ஒரு தமிழ்நாட்டில் எங்கேயுமே இந்த ஜாதி பிரச்சனைலாம் கிடையாது. ஏன்னா இப்போ யார் தாழ்ந்த ஜாதி, யார் பட்டியல் சமூகம், பட்டியல் சமூகம்னு சொல்ல முடியுமா? சொன்னாலே நம்மக்கிட்ட சண்டைக்கு வராங்க. இன்றைக்கு எல்லாருமே ஆண்ட பரம்பரையாக ஆகிட்டாங்க. யாரும் வந்து யார் பண்ணாலுமே திரும்ப திரும்ப பதிலுக்கு பதில் ரெண்டு சமூகத்துலையுமே பண்ணுறாங்க. இங்கே விட அங்கே விட இங்கே இழப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வந்துக்கிட்டு இங்கே ஒரு ஜாதிய கொடுமை நடக்கு, இங்கே அமுக்குறாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, எங்களை செருப்பு போட்டு நடக்க விட மாட்டாங்க, எங்களை வந்து ரொம்ப தப்பாக பார்த்துட்டாங்கன்னு அந்த இளைஞர் பேசுகிறதே வந்து ரொம்ப அபத்தமாக இருக்குது. இன்றைக்கி எல்லோரும் நெஞ்ச நிமிர்ந்துட்டு நடந்துட்டு இருக்காங்க. யாரையும் யாரும் தப்பாக யாருக்கு யாருங்க குறைஞ்சவங்களாம் கிடையாது.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி அந்த அவங்க தான் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, இந்த யூடியூபர்ஸ், இந்த சீமான் கட்சியில் இருக்கிறவங்க, இந்த நியூஸ் சேனல்லாம் கூட இஷ்டத்துக்கு பேச என்ன சம்பவம் நடக்குன்னு பார்க்குறது கிடையாது. அந்த இடத்துக்கு களத்துக்கு போன மீடியாஸ்ன்னு பார்த்தா பிஎம்டி மீடியா, தேவர் மீடியா, அப்படி ரெண்டு மீடியாஸ் தான் களத்துக்கு போயிருக்காங்க. களத்துக்கு போய் அந்த மக்கள்கிட்ட டேரெக்டாக எடுத்து என்ன நியூஸ் அப்படிங்கிறத கேட்டு வீடியோவாக பதிவு பண்ணியிருக்காங்க. மற்றபடி எல்லா யூடியூப் சேனல்ஸுமே பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேனல்ஸ், நியூஸ் சேனல்ஸுமே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சென்னையில் உட்காந்துக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து தேவைன்னா வந்து என்ன வேணாலும் பேசலாம், உடனே எடுத்தோடனே ஜாதி பிரச்சனையை ஆக்கி வந்து பிசிஆர் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வந்து தேவர் சமுதாய அமைப்புகளும் சரி மற்ற சமுதாய அமைப்புகளும் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். தொடர்ந்து போலியாக வந்து இது போன்ற சட்டங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அழுத்தணும், அமுத்தணும், அவங்கள வந்து அப்படியே ஒடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சட்டங்கள் வந்து தவறாக பயன்படுத்தப்படுது. ஸோ இதை வந்து எல்லாருமே பொதுத்தளங்களில் பேசுங்க. அதை பேசாதவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்காதீங்க. உங்களுக்கு எதிராக உட்காந்து யூடியூப் சேனலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, என்ன நடக்குன்னே தெரியாமல் அவங்களெல்லாம் நீங்கள் ஆதரிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.